எப்போது என் காயங்கள் ஆறும்? எப்போது என் கவலைகள் தீரும்? கலங்கிடும் மனிதனே, கலங்காதே. கர்த்தரின் வலதுகரம் உன் மேலே. நிச்சயமாக அவருடைய நேரத்தில் அவருடைய வலதுகரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். Hope from Heaven, இது உங்கள் சேனல். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இது காகங்கள் மூலமாக கர்த்தர் அனுப்பிய எலியாவின் உணவு. இன்றைய எலியாவின் உணவு கர்த்தரின் வலதுகரம் உங்கள் மேல். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இப்போதைய தியானத்திற்காக நாம் வேதத்தை 118ஆம் சங்கீதத்திற்கு திருப்பிக் கொள்வோம். அந்த சங்கீதத்தின் 15ஆம் வசனத்தில், நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்று சங்கீதக்காரன் அறிக்கை செய்வதை நாம் காண முடியும். பிரியமானவர்களே, கர்த்தர் நீதிமான்களை தள்ளாட விடுவதில்லை என்று நாம் அறிவோம். சத்திய வேதமும் நமக்கு அப்படித்தான் கற்றுத் தந்திருக்கிறது. அவர் நீதிமான்களை காக்கிற தேவன், நீதிமான்களை கைவிடுகிற தேவன் அல்ல. ஆகையினால்தான் நீதிமான்களுடைய கூடாரங்களில் எப்போதும் கம்பீர சத்தம் உண்டு. பிரியமானவர்களே, ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவனை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று அவன் இருதயத்திலே விசுவாசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். ரட்சிப்புக்கு பிறகு கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து நடக்கின்ற போது அவனை கர்த்தர் நீதிமானாக அறிகின்றார். கர்த்தருடைய நீதிமானே, உனக்காக உன்னுடைய இக்கட்டான நேரங்களில் கர்த்தரின் கரம், கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். சோர்ந்து போகாமல் அவருடைய வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும் என்று விசுவாசித்து அவருடைய பலத்த கரங்களிலே அடங்கி இருந்து உன்னுடைய கூடாரத்திலே கம்பீர சத்தத்தை எழுப்பிக் கொண்டே இரு. விடுதலை நிச்சயமாக உன்னை தேடி வரும்.
நீதிமான்களின் கூடாரங்களிலே கேட்கப்படுகிற சத்தம், அந்த சத்தம் கர்த்தரை துதிக்கிற சத்தம், அந்த சத்தம் கர்த்தரை உயர்த்துகிற சத்தம், அந்த சத்தம் கர்த்தருடைய சமூகத்தில் மற்றவர்களுக்காக வேண்டுதல் செய்கிற சத்தம், அந்த சத்தம் கர்த்தருடைய சமூகத்தில் தேசத்திற்காக விண்ணப்பிக்கிற சத்தம், அந்த சத்தம் கர்த்தருடைய சமூகத்தில் ஊழியக்காரர்களுக்காக விண்ணப்பிக்கிற சத்தம். இவைகளுக்கெல்லாம் மேலே ஒரு சத்தம் உள்ளது. அந்த சத்தத்தை 119ஆம் சங்கீதம் 54ஆம் வசனத்தில் வாசிக்க முடியும். நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்கள் ஆயின என்று சங்கீதக்காரன் அறிக்கை செய்கிறான். பிரியமானவர்களே, நீதிமான்கள் கர்த்தரின் பிரமாணங்களை கிருபைகளாகவும் நீதியாகவும் நியாயமாகவும் நினைத்து என்றென்றைக்கும் பாடிக்கொண்டிருப்பார்கள். மேலும் அவர்கள் கர்த்தருடைய உண்மைத்துவத்தை தலைமுறை தலைமுறையாக அவர்களுடைய வாயினால் அறிவிப்பார்கள். பிரியமானவர்களே, ஒரு வழிப்போக்கன் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் போது அவனுக்கு பிரயாண களைப்பு ஏற்படும் போது தன்னுடைய களைப்பை போக்கிக் கொள்வதற்காக அவன் தனக்கு பிடித்த கீதங்களை தனக்குத்தானே பாடி பாடி தன்னை உற்சாகப்படுத்திக் கொள்வான். அதே மாதிரியாக பரதேசியாக இந்த பிரபஞ்சத்தில் வசித்துக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உலக ஜீவியம் என்ற பாதையிலே பிரயாணம் செய்தவாறு நம்முடைய நித்திய வாசஸ்தலமாகிய பரலோகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். உலக ஜீவியம் என்ற பாதையிலே நமக்கு வருகிற சோர்வுகளை மறக்க கர்த்தருடைய பிரமாணங்களை கீதங்களாக பாடி நம்மை நாமே ஆவியிலே உற்சாகப்படுத்தி கொண்டு கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருப்பதே ரட்சிப்பின் சந்தோஷம். பிரியமான கர்த்தருடைய நீதிமான்களே, நீங்கள் இருக்கிற ஸ்தலத்திலே கம்பீர சத்தத்தை எழுப்பிக் கொண்டிருங்கள். நம்முடைய பரம எதிரியான சாத்தானை ஓட ஓட விரட்டி கொண்டிருங்கள். தங்களுடைய நிலைமைகளை, தங்களுடைய இல்லாமை, இவைகளை எதுவுமே நினைக்காமல் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து காத்திருந்து காரியங்களை சாதிக்கிற ஜனங்கள் நீதிமான்கள். காரணம், கர்த்தரின் கரம், கர்த்தரின் வலது கரம் அவர்களுக்காக பராக்கிரமம் செய்யும். சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. செங்கடலை பிளந்து எகிப்தியர் மத்தியில் கர்த்தர் செய்த மகத்தான கிரியைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டார்கள். கர்த்தரின் வலதுகரம் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பராக்கிரமம் செய்ததை மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் கர்த்தரை புகழ்ந்து பாட்டு பாடி சத்தத்தை உயர்த்தினார்கள் என்று யாத்திரையாகமம் 15ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த அதிகாரத்தில் கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்து இருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பகைஞனை நொறுக்கிவிட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். ஒரு வீட்டில் வேலை செய்து பிழைத்தும் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு போதிய வருமானம் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய கரம் உங்களுக்காக பராக்கிரமம் செய்யும் என்பதை மறக்க வேண்டாம். தன்னுடைய ஜெபத்தினாலே அக்கினியை வானத்திலிருந்து வரவழைத்த எலியாவை கொண்டு சாரிபாத் விதவையை கர்த்தர் காத்தார். தன் மனைவியை கடனில் விட்டுவிட்டு மாண்டு போன தீர்க்கதரிசியின் மனைவியை எலிசாவை கொண்டு கர்த்தர் காத்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ரூத்துக்காக ஆண்டவர் போவாசை ஆயத்தப்படுத்தி இருந்தார். எஸ்தருக்காக 127 நாடுகளை ஆண்டு கொண்டிருந்த ஒரு ராஜாவை வைத்துக் கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, ஒருவனுக்கு அவனுடைய பட்டயமோ அவனுடைய புயமோ ரட்சிக்காது. கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருந்தால் அவருடைய வலது கரமும் அவருடைய புயமும் அவருடைய முகத்தின் பிரகாசமும் உங்களை ரட்சித்து நடத்தும் என்று 44ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில் நாம் வாசித்து அறிய முடியும். மேலும் கர்த்தாவே, உமக்கு வல்லமையுள்ள புயம் இருக்கிறது, உம்முடைய கரம் பராக்கிரமம் உள்ளது, உம்முடைய வலது கரம் உன்னதமானது என்று சங்கீதக்காரன் 89ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தில் அறிக்கை செய்வதைப் போல நாமும் அறிக்கை செய்வோம். கர்த்தருடைய நீதிமான்களே, கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும் என்பதை மறக்க வேண்டாம். எலியா பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது கீழே விழுந்த அவனது சால்வையை எலிசா எடுத்துக்கொண்டு, எலியாவின் தேவன் எங்கே என்று யோர்தானை அடித்த போது, நான் இருக்கிறேன் என்று பதில் சொல்லும் வண்ணமாக கர்த்தர் யோர்தானை பிரிக்கவில்லையா? நான் இருக்கிறேன் என்று சொல்லும் வண்ணமாக கர்த்தர் யோர்தானை இரண்டாக பிரித்து தன்னுடைய வலது கரத்தின் மகத்துவத்தை காட்டவில்லையா? எலிசாவுக்காக பராக்கிரமம் செய்த கர்த்தரின் வலது கரம் நமக்காகவும் பராக்கிரமம் செய்யும் என்பதை விசுவாசிப்போம்.
ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளையிலும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். உமது கரம், உமது வலது கரம் எனக்காக, எங்களுக்காக பராக்கிரமம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உமது வலது கரம் எங்கள் மத்தியிலே பராக்கிரமம் செய்வதற்காக உமக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து உமது பிள்ளைகள் நீதியின் வழியிலே நடந்து ஓட்டத்தை ஜெயமாக முடிக்க நீர் உதவுகிற உமது உயர்வான அன்பிற்காக உமக்கே நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காணொலியை பார்த்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.